Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி விடுகதை வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கும், எல்லாமே ஸ்பீடாக படிக்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுவின்றி இயங்கிடோம், இன்ப துன்பம் அறிந்திடோம், இது என்றும் நமக்கு துணையின்றி, இது இன்றி மனித நன்றி இது என்ன? இதுவின்றி இயங்கிடோம், இன்ப துன்பம் அறிந்திடோம், இது என்றும் நமக்கு துணை, இது இன்றி மனிதன் அறியோம், இது என்ன? இது வந்து மூளை, பிரெயின் தான் அதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு ரிடில், சாலையில் நிறைந்த மரம் சமைக்க அதன் பழம் தரும், சாலையாய் நிழலும் தரும், சொல்லாய் நீ என்ன மரம்? சாலையில் நிறைந்த மரம் சமைக்க அதன் பழம் தரும், சாலையாய் நிழலும் தரும், சொல்லாய் நீ என்ன மரம்? அதுக்கு ஆன்சர் என்னதுன்னா, இதுக்கு ஆன்சர் வந்து புளிய மரம், டமரிண்டு, டமரிண்ட் ட்ரீ, புளிய மரம் தான் இதற்கு ஆன்சர். அடுத்த விடுகதை, கழுத்து நீண்ட வெண்பறவை கடும் குரலில் அகவும், அழுத்தந்திருத்தமாக அது அழகாக நீரில் நீந்தும், அது என்ன? இன்னொரு வாட்டி சொல்கிறேன் பாருங்க. கழுத்து நீண்ட வெண்பறவை கடும் குரலில் அகவும், அழுத்தந்திருத்தமாக அது அழகாக நீரில் நீந்தும், அது என்ன? அது என்னதுன்னா டக்கு தான், அது வாத்து. இதுக்கு ஆன்சர் வாத்து. அடுத்த விடுகதை, மரத்திலே வாய்க்கால் வெட்டி சுரந்திடும், வெள்ளை பாலை சிரட்டை சிரட்டை கட்டி சேகரித்து தொழிற்சாலை கொண்டு சேர்ப்பார், அது என்ன? மரத்திலே வாய்க்கால் வெட்டி சுரந்திடும், வெள்ளை பாலை சிரட்டை கட்டி சேகரித்து தொழிற்சாலை கொண்டு சேர்ப்பார், அது என்ன? இது மரம்னாலே உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா வந்திருக்கும். பாலுன்னா ரப்பர் பால், அது ரப்பர் தயாரிக்கிறோம்ல அந்த. நெக்ஸ்ட் ரிடில், பருப்பின்றி இது இல்லை, பக்குவமாக மணக்கும், நல்ல அருமை மிகு குழம்பாம், அது என்ன குழம்பாம்? பருப்பின்றி இது இல்லை, பக்குவமாக மணக்கும், நல்ல அருமை மிகு குழம்பாம், அது என்ன குழம்பாம்? இது வந்து சாம்பார். ரொம்ப ஈஸியாக இருக்குது, உங்களுக்கு படிக்கும்போதே தெரிஞ்சிருக்கும்ல, சாம்பார் தான் இதுக்கு ஆன்சர்.
அடுத்த விடுகதை, எங்கிருந்து புறப்படுவான் என்பது தெரியாது, இங்கு வந்து கரையேறி எங்கு சென்றான் தெரியாது, அது என்ன? எங்கிருந்து புறப்படுவான்னு தெரியாது, இங்கே வந்து கரையேறி எங்கே போனான்னு அதுவும் தெரியாது, அது என்ன? அது என்னதுன்னா கடல் அலை. அது எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, வந்துட்டு திரும்பவும் எங்கே போகிறதுன்னு தெரியாது. அதுக்கு தான் அது கடல் அலை. அடுத்த விடுகதை, மலை மீது தோன்றினாலும் மண்ணோக்கி விழுந்துவிடும், சளையாமல் இசைப்பாடும், சரித்திரத்தில் இடம்பெறும், அது என்ன? மலை மீது தோன்றினாலும் மண்ணோக்கி விழுந்துவிடும், சளையாமல் இசைப்பாடும், சரித்திரத்தில் இடம்பெறும், அது என்ன? அது வந்து தான் அருவி. அருவி தான் இதுக்கு ஆன்சர்.